தவெகவுடைய கூட்டத்தை பார்த்து விஜயை பார்த்து வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயப்படுறாரு, அந்த பயத்துல தான் மேடைகள்ல வளரிக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
அது மாதிரி எது வேணால் சினிமாக்காரரு எது வேணாலும் சொல்லுவார், டயலாக் தானே, அதனால் என்ன வேணாலும் டயலாக் பேசலாம்.
அப்ப அவர் பேசுறது எல்லாமே டைலாக்.
டயலாக் தான், வேற என்ன இயல்பு வேறு.
மக்களுக்காக அதை செஞ்சு மக்களுக்காக அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு வந்து ஒருத்தர் அரசியல்ல நிக்கிறாரு.
அதான் அதெல்லாம் டயலாக் தான், டயலாக் தான். அங்கே ஸ்க்ரீனுக்கு பின்னாடி பேசினவர் இப்போ ஸ்க்ரீனு இங்கே முன்னாடி பேசுகிறாரு.
அவர் கோடி
அது ஐயா அந்த மாதிரி எப்போவுமே பேசவே கூடாது. எப்போவுமே வந்து யாருமே என்னுடைய அனுபவத்தில் இருந்த வரைக்கும் அவங்க பெரிய பெரிய ஆள்லாம் வந்து யாரையும் மேடை பேச்சுன்றது நாகரிகமான பேச்சு, அழகான ஒரு பேச்சு. இப்போ நீங்கள் பேசிக்கும்போது ஜோக்காக பேசுறது வேற. அப்போ நீங்கள் வந்து அதை வந்து இது பண்ணிட்டீங்க, ஐயா சீரியஸாக பேச போகிறேன், ஒழுங்கா நல்லா பவுடர்லாம் போட்டு ஒழுங்கா மரியாதையாக பேசுங்க அப்படின்னீங்க. கரெக்டாக இல்லையா? இல்லையா? ம் அதனால் நாகரிக பேச்சுன்றது வேற. அதனால் வந்து இவனை அவன் திட்டுறது, அவனை இவன் திட்டுறது, என்ன தான் இருந்தாலும் வந்து எல்லாமே வந்து இன்னைக்கு நாலு பேர் உங்கள் கூட வந்துட்டோம் அப்படின்றதுனால வந்து நம்ம வந்து எதையுமே கணிக்க முடியாது. அதே நேரத்தில் வந்து நான் வந்து எவ்வளோ கோடிக்கணக்கான தூக்கி எறிஞ்சிட்டு உங்களுக்காண்டி வந்திருக்கிறேன் அப்படின்றது அது பெரிய ஒரு தப்பு. அது எல்லாருமே பத்து காசு இல்லாத தூக்கி எறிஞ்சிட்டு தான் எல்லாருமே வந்தாங்க ஆதியில் ஆதியில் இருந்து. அதனால் எல்லாத்தையும் நான் தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்து உங்களுக்காண்டி உழைப்பேன். இவ்வளோ கோடி ஜனம் கூட்டம் சேர்றதுக்கு நான் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு பாட்டு பாடி இப்படி நின்று ஒரு டான்ஸ் ஆடணும்னு வச்சுங்க, கூட்டம் கூடுமா கூடாதா? போகும்போது திட்டிட்டு போவாங்களா இல்லையா? பஸ்ஸை விட்டுட்டேனே அதை விட்டுட்டேன்னு நானே உங்களை உள்ளுக்குள்ளே உங்களை நினைக்கிறேன்ல, ஏன்டா எங்கெங்கேயோ போகணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னு நினைக்கிறேன்ல நான். சரி, உங்களுக்கு ஒரு மரியாதை, ஆல்சோ ஃபார் your educated.
அது விஜய் சொல்லுவார், விஜய் ஏன் சொல்ல மாட்டார்? இன்னைக்கு விஜய் என்ன பண்ணியிருக்காரு இதுவரையிலும் இல்லை. இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்ட பிறகு பண்ணுறேன்னு சொல்கிறாரு. ஆனால் ஒன்றுமே இல்லை. இந்த பாருங்க, பாலான்னு ஒரு தம்பி இருக்காப்புல, அந்த தம்பி பாரு எவ்வளோ இது செய்கிறா, முன்கூட்டி செய்கிறாப்புல. ஆனால் அந்த அரசியல் நோக்கமோ எனக்கு வந்து கட்சியோ இல்லை முன்னுக்கு அதுக்கு பாரு வந்து கட்சியில் வளர்ச்சி வரணும் எண்ணமே கிடையாது. ஆமாம், விஜய் வந்து இவ்வளோ கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவரெல்லாம் ஜனங்களுக்கு என்ன பண்ணியிருந்தாரு? ஒன்றுமே பண்ணல. இன்றைக்கி பண்ணுறேன்னு சொல்கிறாரு, ஜனங்களும் ஓடுது. ஆனால் அது எங்கே போய் முடியும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் அவர் வந்து மக்களுக்கு எதுவும் பண்ணல, வந்துட்ட பிறகு பண்ணுவான்றது என்ன நிச்சயங்குது? நம்ம அரசியலை பார்த்துன்னு தானே இருக்கோம், அது வந்து நிச்சயம் கிடையாது.
சொல்றாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அவர் பயத்தில் ஓடுறதெல்லாம் கிடையாது. எல்லா இப்போ நாங்கள் தான் விஜயகாந்த் இருந்தார், எனக்கு விஜயகாந்த் இருக்கிற நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன் அந்த கூட்டத்தெல்லாம். அப்போ அந்த விஜயகாந்த் ஐயா வந்து நல்ல கூட்டம், நல்ல ஒரு இருபத்தி மூணு எம்எல்ஏ சம்பாதிச்சாரு. இப்போ அவர் கூட அந்த மாதிரி வார்த்தை சொல்லலை, இருந்தாலும் இவர் வார்த்தை சொல்கிறாரு. ஆனால் இவர் சின்ன வயசு, ரெண்டாவது ஒரு அனுபவம் இல்லாத ஒரு இப்போ கா அதாவது சினிமாவில் வந்து நிறைய நிறைய நான் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து நான் பார்க்குறேன். எம்ஜிஆர் புரட்சி தலைவர், அப்புறம் ஜெயலலிதா அம்மா, டாக்டர் கலைஞர், அப்புறம் எல்லாம் அப்படி அடிப்படையாக நான் பார்க்குறேன் சின்ன போதுலேருந்து. இருந்தாலும் இவர் விஜய் சார் சொல்கிறது வந்து ஒரு அவர் சொல்கிறது கரெக்டாக. ஏன்னா அவர் சின்ன வயசில் ஒரு இமோஷனல் சொல்கிறது நல்லது தான். ஏன்னா எதிர்கட்சி எனக்கு வந்து திமுக எதிர்கட்சி வந்து அப்படின்னு சொல்கிறாரு, நல்லது தான். அவங்களுக்கு ஒரு ஒரு பாலிசி இருக்கும், அந்த பாலிசி தான் அவங்க முன்னேற முடியும். இப்போ நான் வந்து எதிர் உங்களுக்கு ஆகாத பார்ட்டி நான் சொன்னேன்னா நான் தான் பெரிய ஆள், அந்த மாதிரி கூட அவர் சொல்லி கூட வரலாம். அவர் சொல்றது ஏன் பயத்தில் அப்படி சொல்கிறாருன்றது விஜய் சார் தான் கேட்கணும். ஏன்னா அவர் வந்து எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு ஏதாவது சொல்லிடுறாரு. எனக்கு வந்து எதிராளி இவங்க, ரெண்டாவது வந்து என்னை பார்த்துட்டு தான் பயப்படுற மு க ஸ்டாலின் சொல்கிறாரு. அது அவர் தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தில் அவர் சொல்லக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா எவ்வளோ அனுபவசாலிலாம் இருக்காங்க, வைகர ராஜேந்திர, டி ராஜேந்திர எல்லாமே வந்தாங்க, சினி ஃபீல்ட்லேருந்து வந்து நிறைய பேர் வந்தாங்க. இருந்தாலும் அவங்கவுங்க கொள்கை வச்சு அவங்கவுங்க வந்துட்டாங்க. யாருமே யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணல. இருந்தாலும் இவர் விஜய் சார் வந்து சொல்றாருன்னா அவருடைய கூட்டத்தை வச்சு அதை சொல்லலாம். ஏன்னா கூட்டப்போ அவரு
இது அவங்க மன எண்ணத்தை பொறுத்து தான், அவங்களுடைய மன எண்ணத்தை பொறுத்து தான், அவருடைய இதை பார்த்து ம என்ன முடிவெடுக்க, மக்கள் என்ன முடிவெடுக்க பொறுத்து தான் பயப்படுறதெல்லாம் இருக்குது. யாரும் எந்த கூட்டத்தை பார்த்தும் பயப்பட முடியாது பிரதர். எல்லாருக்கும் கூட்டம் கூடுவாங்க, ரைட்டுங்களா? கூட்டம் கூடுவாங்க. இப்போ நான் கூட வரேன், நீங்கள் கூப்பிட்டு பேசுகிறீங்கன்னா அதுக்காக நீங்கள் கூப்பிட்டு பேசுங்க, அது எல்லாரும் வருவாங்க, ரைட்டுங்களா? அது ஓட்டாக மாறுமா அப்படிங்கிறது அது எலெக்ஷனில் தான் தெரியும்.
இப்போ அவரெல்லாம் எவ்வளோ பொறுமையாக இருந்து வந்தாருன்னா, விஜயெல்லாம் முதல்ல வந்து கட்சியை தொடங்கலை, ஆட்களை திரட்டினார். ஒரு ரெண்டு மூணு வருஷம் துணை இருபத்தாறுல வருவேன்னு இருபத்தாறுல இப்போ வரத்துக்கு இப்போ சான்ஸ் பண்ணிட்டு இருக்கு, இப்போ தேர்தலில் பண்றாரு. ஆனாலும் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பாணியில் இருக்கிற மாதிரி விஜய் சாரும் வந்து வரது ஒரு சான்ஸ். ஆனாலும் அதில் டவுன் பண்ணி போயிட்டு வெளியே போகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதாவது தன்னை அறிமுகப்படுத்திப்பார் சட்டமன்றத்திலேயோ அப்படிலாம் யாருக்கும் வாய்ப்பே கிடையாது, யாருக்குமே வாய்ப்பு கிடையாது.
முதலமைச்சர் ஆகுறதுக்கான வாய்ப்பு.
என்னை பொறுத்த நானும் எப்படியோ ஒரு பத்து ஐம்பது வருஷத்துடைய ஆட்சியை பார்த்துக்கிறேன். நான் பத்து வருஷமா ப மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு ஓட்டு போடுறேன். அப்படின்னும் போது இவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு எந்த சான்ஸும் கிடையாது, யாருக்குமே எந்த சான்ஸும் கிடையாது.
எப்போவுமே வந்து மேடை பேச்சில் வந்து நாகரிகமான பேச்சு வேணும். ஒரு மேடையில் ஏறி எப்பேற்பட்ட அவர் ஐயா கலைஞர் இறக்கும் போதே எல்லாருமே சொல்லியிருக்காங்க, அவரே சொன்னார், மேடையில் பேசும்போது இறந்தவங்களையோ மற்றவங்களையோ தாழ்த்து நாகரிகமான பேச்சு பேசுங்க, மேடை பேச்சு நாகரிகமான பேச்சு. அதனால் இது வந்து அரசியலில் வந்து சகஜம்தான். இன்றைக்கி நண்பர்கள், நாளைக்கு விரோதிகள், நாளன்னைக்கு எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு. அதனால் அதாவது எப்பவுமே வந்து வன்முறையாக பேசக்கூடாது. இப்போ வந்து இப்போ இதில் ஒரே ஒரு விஷயமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாமே, கோடிக்கணக்கான சம்பாத்தியத்தை நான் தூக்கி போட்டு உங்களுக்காண்டி வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அதே வந்து ஒரு இது, அதை கொஞ்சம் நீங்கள்லாம் திங்க் பண்ணி, நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நேற்று பேப்பர்லேயும் முந்தைய அந்த பேப்பர்லேயும் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத கிடையாது. நான் கால் தூசி நான் எக்கச்சக்கமான கோடிக்கணக்காக அது இதையே நான் தூக்கி பார்த்துட்டு உங்களுக்காண்டி நான் சேவை பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லு. எல்லாருமே ஆதியிலேருந்து உங்களுக்காண்டி சேவை பண்ண, உங்களுக்காண்டி சேவை பண்ண, உங்களுக்கு கூட்டம் கூடுறதுனால எதையும் வந்து நம்ம தீர்மானிக்க முடியாது. அதனால் வந்து இவங்களுக்கும் இல்லை அவங்களுக்கும் நம்மளுக்கும் அதை பற்றி எந்த இதுவும் கிடையாது. நடப்பவையெல்லாம் நன்மைக்கே, பார்ப்போம், எல்லாம் நல்லது. புது மாற்றம் வரும், அது வரும், இது வரோன்றாங்க. அதுலேருந்து எல்லாம் பப்ளிக் என்ன பேசிக்கிறாங்க, இவங்கள விட்டா அவங்கள, அவங்கள விட்டா இவங்கள, இங்கேருந்து அங்கே போய் நாங்கள் வெக்கத்தை விட்டு இங்கே வந்துட்டோன்றாங்க, அவங்க வெக்கத்தை விட்டு இங்கே வந்துட்டோம்.
அவர் அந்த நிலைமையில போகிறது சான்ஸ் இல்லை. ஏன்னா அப்படியே டவுனாக போகிறது சான்ஸ் இல்லை. எப்படி இருந்தாலும் ஓரளவுக்காவது ஒரு ரெண்டு மூணு சீட்டு பிடிப்பாரு. இருந்தாலும் ஒரு எதிர் எதிர்கட்சியாக வரலன்னா கூட ஒரு இப்போ நாம் தமிழர் கட்சி எப்படி இது வாங்கிட்டாங்க, அந்த இது வாங்கிட்டாங்க, பவார்டு இது அந்த மாநில அந்தஸ்து வாங்கிட்டாங்க. அந்த மாதிரி இவர் வாங்கக்கூடிய சான்ஸ் கூட இருக்கலாம், என்ன சொல்ல முடியாது. இந்த மதுரை சைட்லாம் பார்த்தீங்கன்னா, மதுரை நான் திருநெல்வேலிலாம் போகும்போது பார்த்தோன்னா அவர் தான் விஜய் சார் தான் ரொம்ப மூமெண்ட்ல இருக்கார். இப்போ மதுரையெல்லாம் பார்த்தா ஒரு வெறித்தனமாக இருக்கிறாங்க. மதுரை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, விருதுநகர், தூத்துக்குடியெல்லாம் பார்த்தோன்னா ஒரு விஜய்க்கு ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. கட்சியில தான் இருக்காங்க, ஏதோ கட்சியில், ஆனால் இருந்தாலும் அவர் மேலே ஒரு அஃபெக்ஷன் நல்ல ஒரு இதாக இருக்குது. இருந்தாலும் அதை வச்சு அவர் கூட வந்தாலும் வரலாம்.
அது என்னமோ உண்மையாக தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து விஜய் வந்து அவர் பொறுப்பு கொடுக்குறது எல்லாமே வந்து கிறிஸ்டினில் தான் கொடுத்துருக்காரு. கிறிஸ்டின் அவருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் வருதுன்னு சொல்கிறாங்க. அங்கே ஆட்டி வைக்கிற மாதிரி இங்கே ஆட ஆடிட்டு இருக்காருன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. பணம் வர்றது என்னமோ உண்மைன்னு சொல்கிறாங்க.